தமிழக பாஜக தலைவராக மீண்டும் அண்ணாமலை தேர்வு செய்யப்பட்டார் என்று திடீர் ஒட்டப்பட்ட போஸ்டர்களால் மதுரையில் பரபரப்பு ஏற்பட்டது.
தமிழக பாஜகவில் அமைப்பு தேர்தல் நடந்து வருகிறது. மாவட்ட தலைவர் தேர்தல் முடிந்து ஓட்டு பெட்டிகள் சென்னைக்கு கொண்டு செல்லப்பட்டது. ஓரிரு வாரத்தில் மாவட்ட தலைவர்கள் அறிவிக்கப்படலாம். அதன் பிறகு மாநில தலைவர் தேர்தல் அறிவிக்கப்படும். மாநில தலைவர் பதவிக்கு தற்போது தலைவர் அண்ணாமலை, முன்னாள் தலைவர்கள் தமிழிசை, பொன் ராதாகிருஷ்ணன், பாஜக மூத்த தலைவர் ஹெச் ராஜா, சட்டப்பேரவை பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன், மகளிர் அணி தேசிய தலைவர் வானதி ஸ்ரீனிவாசன் ஆகியோர் போட்டியிட வாய்ப்புள்ளது. இந்நிலையில் மதுரையில் அண்ணாமலை ஆதரவாளர்கள் மாநில பாஜக தலைவராக மீண்டும் அண்ணாமலை தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக நகர் முழுவதும் போஸ்டர்கள் ஒட்டியுள்ளனர். அதில் பிரேக்கிங் நியூஸ் என்ற தலைப்பில் ஒட்டியுள்ள போஸ்டர்களில் பாஜக தொண்டர்கள் உற்சாக பொதுமக்கள் வரவேற்பு, மீண்டும் தமிழக பாஜக தலைவராக கே அண்ணாமலை நியமிக்கப்பட்டுள்ளார், வழி முழுவதும் தொண்டர்கள் பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு என வாசகம் அச்சிடப்பட்டுள்ளது. மாநில தலைவர் தேர்தல் அறிவிப்பு வெளியாகாத நிலையில் அண்ணாமலை மீண்டும் தலைவராக நியமிக்கப்பட்டதாக மதுரையில் ஒட்டப்பட்டுள்ள போஸ்டர்களால் பாஜகவில் சலசலப்பும் பரபரப்பும் ஏற்பட்டுள்ளது.